இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான தக்காளி பிரியாணி இல்லைனா தக்காளி சாதம் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். உண்மையாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். அதுக்கு நான் கேரண்டி. இதே மாதிரியே நீங்கள் செய்யுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், கிராம்பு, அதுக்கப்புறம் பெப்பரு, பிரியாணி இலை எல்லாமே போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு அதை வச்சுக்கணும் தனியாக. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த நம்ம அரைச்ச பேஸ்ட் எல்லாமே சேர்த்துட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் உப்பு இதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். வெங்காயம் தக்காளி எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக வரும். இந்த மாதிரி ரொம்ப ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வெங்காயத்தை சேர்க்குறப்போ அந்த சீக்கிரமாக வதங்கிடும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொத்தமல்லி, புதினா இதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் தயிர் கண்டிப்பாக ஊற்றணும். தயிர் ஊற்றிட்டு அதை நல்லா வதக்கிட்டு நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இறக்குனிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக வரும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப்.